ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னோட உலகநாயகன் கமல்ஹாசன் சாருடைய அப்கமிங் மூவியான KH238 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா வீராதீரசுரன் திரைப்படத்தை இயக்கிய SU Arunkumar அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா யாரும் கன்ஃபார்ம் இல்லை. படத்துக்கான ப்ரொடக்ஷன்றது ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்களாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆடாக வெயிட் பண்ணிருந்த KH238 திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளேயே ஸ்டார்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா இன்னும் 1 or 2 மந்த்ஸில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த KH238 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.